இப்போ வந்து திமுக ஊழலை பற்றி எடப்பாடி சொன்னார். நீங்கள் வேணால் அதை வேணால் திருப்பி சொல்லுங்கள்.
ம்.
அதிமுகவுடைய முன்னாள் மந்திரிகள் மீது டிவிஏசியில் எட்டு எஃப்இசி பக்காவாக போட்டிருக்காங்க. இந்த திமுக அரசாங்கம் எதையுமே ஃபாலோ பண்ணாத வச்சிருக்காங்க. இப்போ அவங்களுக்கே திருப்பி நீங்களே ஊழல்னு பழனிசாமி குற்றஞ்சாட்டுற அளவுக்கு போயிட்டார். ஆக்சுவலாக ஸ்டாலின் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணலைங்க சரியா.
ம்.
அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தா எடப்பாடி பேசுவார். அது மாதிரிலாம் எடப்பாடிக்கு திமுக அரசாங்கத்துக்கு மேலே குற்றம் சாட்டட்டும். ஆனால் திமுக கோட்டை விட்ட விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ இவர் குற்றஞ்சாட்டு என்ன உருட்டுக்கள் என்ன திருட்டுக்கள்லாம் அவர் இனிமேல் தான் சொல்லணும்.
ம்.
அவர் சொன்னால் தான் திமுக பதில் சொல்லுவாங்க.
ம்.
என்ன உருட்டுக்கள் என்ன திருட்டுக்கள் இனிமேல் பிரச்சாரத்தில் பார்க்கணும். ஆனால் இவருடைய உருட்டு திருட்டெல்லாம் நேற்றே வெளில வந்துருச்சு. ஏன் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க? இந்த பணத்தை எடுத்து செலவழிக்கிறதுல யாரும் எந்த இன்கம் டேக்ஸோ யாரும் வரமாட்டான்ல.
அமித்ஷா அவர்களுமே ஊழல் கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம், ஊழல் கட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், பாஜகவை தமிழக மக்கள் விரும்புறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப அமித்ஷா அவர்கள் இந்த காணொலியை பார்த்தா அதிமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டார்.
ஏங்க அதிமுக ஊழலே பெருசாக இருக்குங்க டிவிஎஸ்சியில். ஊழலை ஒழிக்கிறதுக்காக தான் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தார் அமித்ஷா சொன்னார்னா அது இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த நகைச்சுவையாக இருக்கும். அது
பிரதமர் அவர்களுடைய தமிழக வருகையில டிடிவி தினகரன், OPS அவர்கள், EPS அவர்கள் இவங்க மூணு பேரையும் அமர வச்சு சமாதானப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
அந்த மாதிரிலாம் பிரதமர் ஈடுபடவே மாட்டாருங்க. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, அதெல்லாம் அவர் பண்ணவே மாட்டார். உங்ககிட்ட காது கொடுத்தா கேட்க மாட்டார். இந்த பாலிடிக்ஸை பொக்கே கொடுத்தா வாங்கிப்பாரு. ஹவாரி ஓனா ஹவாரி எஸ் ஆல் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பார். இவங்க ஏதாவது கடிதம் கொடுத்தா வாங்கி வச்சுப்பார், வாங்கி அமித்ஷா கிட்ட கொடுத்துருவார்.
ம்.
அவ்வளோதான். இவருக்கு என்ன சொ சொல்றதுன்னே தெரியலீங்க. தீபாவளிக்கு கைத்தறி சேலை கொடுப்பேன், கைத்தறி சேலையை கொடுப்பேன்றார்.
ஆமா, கைத்தறினால இப்ப கொடுப்பேன் அப்படின்னு.
நம்ம தமிழ்நாட்டுடைய ஃபெஸ்டிவல்ன்றது பொங்கல் தான். பொங்கலுக்கு ஏற்கனவே வேஷ்டி சேலையெல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்காங்க ரேஷனில்.
ம். ம்.
இவர் திடீர்னு வந்து தீபாவளின்றார். தீபாவளின்ற கான்செப்டே வந்து திராவிட இயக்கங்கள் ஒத்துக்கிற கான்செப்ட் கிடையாது. அது ஆக்சுவலாக இவர் திராவிட இயக்கத்திலே இல்லை போல் இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட முழுசாவே இந்துத்துவ ஆயிட்டார்னு நினைக்கிறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசு விமர்சகர் பிரியன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கும் மேடம்.
ஓகே, ரெண்டு பிரேக்கிங்கும் அட் அ டைம்ல பார்த்துட்டு வந்து உட்காந்துருக்கோம் அந்த பேட்டிக்கு. திமுகவின் திருட்டுக்களும் உருட்டுக்களும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய பிரச்சார பாதையை வடிவமைத்திருக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் வந்து விஜயபாஸ்கர், முன்னாள் அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரோடு சேர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரச்சார இதை வந்து அறிமுகப்படுத்துறாரு. என்ன திமுகவின் உருட்டுக்களும் திருட்டுக்களும் இதுதான் இனி பிரச்சாரத்துல நாங்க முன்னெடுக்க போறோம் அப்படின்னு பேசுறாரு. இது போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு வீடியோ வந்து அதிகமா ஷேர் பண்ணப்படுது. என்ன அப்படின்னா, அவர் நேற்று கலந்து கொண்ட கூட்டத்துல கூட்டத்துக்கு வந்தவர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அந்த காணொலி காட்சி. ஆஹ் எல்லாரும் அடிச்சு பிடிச்சு வாங்கிட்டு போறாங்க. ஆறு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம லைவாவே பாக்குறோம். இது என்ன இதுக்கும் அதுக்குமே ட்விஸ்டா இருக்கே சார்.
இல்லை, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், அதுதான் அவருடைய அந்த லோகோ.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் டைட்டில்.
அதுதானே ஆக்சுவலாக அவரோட பயணத்தோட த்ரஸ்ட் அதுதான் இருக்குது ஆக்சுவலாக.
ஆமா ஆமா. ஆமா, ஆமா.
அதை வச்சு தான் இப்போ போயிருந்தார். அவர் பிரச்சாரத்தில் பெரும்பாலும் என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்து திமுக வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படின்ற விஷயங்களை சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களுக்கெல்லாம் லேபிள் விட்டுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொன்னார்.
ஆமா.
அப்புறம் இந்த ஆட்சியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதை மருந்து, கள்ளச்சாராயம் போன்ற பல விஷயங்கள், அப்புறம் காவல் மரணங்கள் போன்ற பல விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தார்.
ஆமா. ம். இல்ல, என் தலைமையில தான் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறதையும் எல்லா இடத்துலயும் பேச வேண்டியதா இருந்துச்சு.
எல்லா இடத்துலையும் அவரே சொல்லிக்கிறாரு, நான் தான் நான் கூட்டணி அப்படின்னு அவரே சொ ஏன்னா அவருக்கு பாஜக வந்து நேர் எதிராக வேறு மாதிரி பேசுறதுனால அவருக்கு அதை தெளிவுபடுத்துறதே பெரிய வேலையாக இருக்குது ஆக்சுவலாக.
எங்க தலைமையில தான் இந்த கூட்டணிங்கிறதையும் பல இடத்துல அவர் பேசிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆமா. ம்.
அதிமுக வந்து தனித்து கூட்டணி அமைக்கும் மெஜாரிட்டி வரும், நான் தான் முதலமைச்சர்னு அது சொல்கிறதுலேயே அவருக்கு நேரம் சரியாக இருக்குது.
ஆமா. ம்.
அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து இது மாதிரிலாம் பேசிட்டு போயிருந்தார் இந்த பிரச்சாரத்தில்.
ம், ம்.
இப்போ உருட்டுக்கள்னால் என்ன உருட்டுக்கள் சொல்லுவார் மறுபடியும்? அந்த மாதிரி அதிமுக ஆட்சியில் கொண்டாந்த விஷயங்களை தான் இப்போ உங்கள் உங்களோட ஸ்டாலின் வந்து ஏற்கனவே அவங்க கொண்டு வந்த ஒரு ஸ்கீமோட சாயல் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க.
ம், ம்.
அது வந்து நகரங்களில் மட்டும் கொண்டு வந்தாங்க, இது கிராமங்களுக்கும் சேர்த்து கொண்டுறாங்கன்னு திமுக சொல்கிறாங்க.
ம், ம்.
அது கிட்டத்தட்ட மக்களை சந்தித்து பெட்டிஷன் வாங்குறது தீர்க்கிறது தான் எல்லா ஆட்சியிலையும் நடக்க தான் செய்யுது, ஏதோ ஒரு பேரில் நடக்க தான் செய்யும்.
எல்லா முதலமைச்சரும் பண்ணக்கூடியதுதான்.
எதை பண்ணாலும் லேபிள் விட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
நீங்கள் எல்லா எல்லா ஸ்கீம்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸ் நீங்கள் அவங்க கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் தாலிக்கு தங்கம் திட்டத்தை அவங்க எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக பெண்களுக்கு படிப்பு கொடுக்கறது பெட்டர்னு காலேஜ் படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆமா. படிப்பு கல்வி தொகையும் குடுத்திருக்காங்க. ம், ம்.
அதுவுமே ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அதனால் வந்து மூணு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பசங்களுக்கும் கொடுக்குறாங்க.
ம்.
நீங்கள் எந்த திட்டத்தை எடுத்தாலுமே இதுக்கு முன்னாடி கொண்டு வந்து ஏதோ ஒரு திட்ட திட்டத்தோடு ஒப்பிட்டு இருக்கும். அப்படி பார்த்தா வந்து இன்றைக்கி போடுற ம சத்துணவு திட்டம்லாம் வந்து காமராஜர் போட்ட மதிய உணவு திட்டத்தோட சாயல் அதாவது காப்பிடிச்சிங்கன்னா அது ஒவ்வொரு கட்டமாக ஒரு வளர்ச்சி பெறுது, வெவ்வேறு வடிவங்களில் வளர்ச்சி பெறும்.
ஆமா. ஆமா. ம்.
இப்போ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் போடுறாரு, அதையும் வந்து என்ன சொல்கிறார் எடப்பாடி, எங்கள் ஆட்சியில் போட்டோன்னார்.
நாங்க
அவங்க ஆட்சியில் யார் போட்டாங்கன்னு ஒரு என்ஜிஓ போட்டான், ஒரு என்ஜிஓ போட்டான்.
ம்.
அதை அது ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒரு என்ஜிஓ போட்டான், சிட்டியில் போட்டான். அதை அவர் சொல்கிறார் எங்கள் ஆட்சியிலே போட்டாங்க அப்படின்றார். இவங்க வந்து பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு போடுறாங்க. ஒரு சாதாரண விஷயம் இல்லை. பதினேழு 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 பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு கத்த ஒன்றுலேருந்து அஞ்சு அஞ்சாவது வரையும் படிக்கிற பசங்களுக்கு போடுறாங்க, பண்ணுறாங்க.
ஆமா. விரிவுபடுத்தவும் திட்டம் வச்சிருக்காங்க. ம். இல்ல, இவ்ளோ நிதி நெருக்கடியிலையும் பண்றது அப்படிங்கிறதே ரிஸ்கான ஒரு விஷயம்.
ஸோ அது வந்து லேபிள் ஒட்டுறதுன்றது வந்து இப்போ நீங்கள் கஜா புயல் போது நீங்கள் ஒட்டலையா லேபிள்? எத்தனை என்ஜிஓ கொடுத்த இதெல்லாம் இப்போ பொருட்கள்லாம் மக்களுக்கு போக வேண்டிய பொருளில் எம் ஜெயலலிதா படத்தை ஒட்டினீங்களே, அது என்ன கணக்கு? அது எல்லாம் இது எல்லா காலத்துலையும் நடக்கிற ஒரு விஷயந்தான். நீங்கள் திமுக அரசோட ஃபெயிலியரை சொல்லுங்கள், அவங்க செஞ்ச சாதனைகள் அவங்க சொல்ல போகிறாங்க.
ம். குடுத்த வாக்குறுதிகள், நிறைவேற்றாத வாக்குறுதிகள்.
நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற சொல்லுங்கள்.
ம், ம்.
அதெல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட் ஏமாற்றத்தில் இருக்காங்க, ஆசிரியர்கள் ஏமாற்றத்தில் இருக்காங்க, மருத்துவர்கள் ஏமாற்றத்தில் இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் மருத்துவர்கள் அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
ஸோ அது மாதிரி நீங்கள் எது ஒன்று சொல்லுங்கள். ஒரு மாதம் ஒரு மின் கட்டணம் சொன்னீங்க, கொடுக்கல. பழைய பென்ஷன் கொடுத்து கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கொடுக்கல.
ம்.
ஆசிரியர்களை வந்து பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக பண்ணுறேன் நீங்கள், அது கொடுக்கல. ஏதோ கோவிடில் அப்பாயின்ட் பண்ண டாக்டர்ஸ்க்கு ஏதோ நீங்கள் பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறேன் நீங்கள், அது கொடுக்கல.
ம்.
இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம்.
ம், ம்.
அதெல்லாம் சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்கலாம். அது அப்புறம் வந்து காவல் மரணங்கள் சிவகங்கையில் அடிச்சே கொண்டுட்டாங்க போலீஸு, இந்த முதல்வருக்கு ஒன்றுமே தெரியல, போலீஸ் கண் துறை அவர் கண்ட்ரோல்லையே இல்லை, அதெல்லாம் நீங்கள் சொல்லலாம்.
ஆமா.
ஆனால் நீங்கள் இப்போ புதுசாக என்ன உருட்டுகள் சொல்ல போகிறீங்க?
ம்.
நீங்கள் உருட்டுக்கள் திருட்டுக்கள்லாம் என்ன சொல்ல போகிறீங்க? திருடுனா நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லணும். இப்போ அமித்ஷா வந்து இது திமுகவை பற்றி ஒரு பெரிய பட்டியல், ஊழல் பட்டியல் அவர் சொன்னார், ஒரு பேட்டியில் சொன்னார், ஒரு பெரிய பட்டியல்.
ம்.
நீங்கள் அதை வேணால் திருப்பி சொல்லுங்கள்.
இல்ல, அமித்ஷா அவர்கள் திமுக பத்தி மட்டும் சொல்ல, நாடாளுமன்ற தேர்தல் திமுகவும் அதிமுகவும் ரெண்டையும் சேர்த்தே சொன்னாரு.
அது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சொன்னார்.
ஆமா.
இப்போ தி அதிமுகவோட கூட்டணி அமைச்ச உடனே அதிமுக திமுகவோட ஊழலை பற்றி சொன்னார்.
ம், ம். சில மாதங்கள் தானே சார் கேப்.
ஆமாம், இப்போ வந்து திமுக ஊழலை பற்றி எடப்பாடி சொன்னார்.
ஆமா.
நீங்கள் வேணால் அதை வேணால் திருப்பி சொல்லுங்கள்.
ம்.
ஆனால் வந்து எதுவுமே வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அதிமுகவுடைய முன்னாள் மந்திரிகள் மீது டிவிஏசியில் எட்டு எஃப்இசி பக்காவாக போட்டிருக்காங்க.
ம்.
எவ்வளோ வருமானத்துக்கு அதிகமாக சொத்து. வேலுமணி மேலே மட்டும் மூணு கேஸ் இருக்குது. ஸ்மார்ட் சிட்டி கேஸ் ஒன்று இருக்குது, எல்இடி பல்பு வாங்கினவர் இருக்குது, சொத்துக்கு மூணு வழக்கு இருக்குது. இந்த திமுக அரசாங்கம் எதையுமே ஃபாலோ பண்ணாத வச்சுருக்காங்க, எந்த வழக்கையும் ஃபாலோ பண்ணலை. இப்போ அவங்களுக்கே திருப்பி நீங்களே ஊழல்னு பழனிசாமி குற்றஞ்சாட்டுற அளவுக்கு போயிட்டார். ஆக்சுவலாக இது திமுகவுக்கு தேவைதானே? அது ஆக்சுவலாக ஒரு நடவடிக்கையாவது எடுத்தீங்களா? இத்தனை எஃப்ஐ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க டிபிஎஸ்சியில். என்ன ஃபாலோ அப் ஆக்ஷன் எங்கே பெண்டிங்காக இருக்குது? கவர்னர் வந்து அனுமதி கொடுக்கலன்னா அதை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள். ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் வாய மூடி இருக்கீங்க?
அதுக்கு தானே நீ அதுக்கு தானே நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க.
ஆ அதில் கூட வந்து நீதிமன்றம் ஒரு கேஸில் வந்து ராஜேந்திர பாலாஜி கேஸில் பர்மிஷன் கொடுக்க சொன்னாங்க.
ம்.
நீதிமன்றம் உள்ளே பூந்து பர்மிஷன் கொடுக்க சொன்னாங்க, கவர்னர் கொடுத்தாரு வேறு வழி இல்லாமல்.
ம், ம்.
இப்போ மற்ற கேஸ்லாம் என்னாச்சு ஆக்சுவலாக? அதெல்லாம் இந்த தி ஸ்டாலின் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணலைங்க சரியா.
ம்.
அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தால் எடப்பாடி பேசுவார். அது மாதிரிலாம் கொடநாடு கேஸ் என்னாச்சு?
ம், ம்.
வந்தோடனே ஒரு வாரத்தில் தீப்பேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் தீக்கலை? அதை பண்ணியிருந்தீங்கன்னா யார் யார் வாய மூடணுமோ அவங்களாம் வாய மூடிட்டு இருப்பாங்கல்ல. அதையும் பண்ணாத விட்டீங்கல்ல.
ம்.
இப்போது எடப்பாடி பேசுகிறாரு, நீங்கள் கே கேட்க வேண்டிய ஸ்டேஜில் திமுக இருக்குது. இது உங்கள் திமுகவோட தப்பு.
ம்.
அந்த ஊழல் நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க வாய மூடி பேசாமல் இருப்பாங்க, உங்களை பார்த்து எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஏன் எடுக்கல?
நீங்கள் நீங்கள் இப்போ டாஸ்மாக் ஊழல் கூட அதிமுக ஆட்சியில் பதிவு பெற்ற எஃப்ஐஆர்ஸ் மேலே தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எங்க? ம். ஆமா, ஆமா.
அதே என்ன சொல்லிட்டானுங்க, நீங்கள் ரொம்ப எல்லை மீறி போறீங்கன்னு சொல்லிட்டான் சுப்ரீம் கோர்ட்டு.
ம், ம், ம்.
எல்லை மீறி போறீங்கன்னு சொல்லிட்டு அதை நிறுத்தி வச்சிட்டாங்க, எல்லாருக்கும் தடை போட்டு வச்சிட்டாங்க.
ஏன்னா செலக்டிவா நான்கு ஐந்து புகாரை மட்டும் எடுத்து நாலோ ஐந்தோ தான் திமுக ஆட்சி.
ஆ அதான் மற்ற எல்லாமே அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட எஃப்ஐஆர்.
மித்த ஆமா, முழுக்கவே அதிமுக பத்து வருஷம் ஆட்சி.
அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்மாக் கடையில் எக்ஸஸ் கேஷ் பிடிக்கிறது, இல்லை இந்த மாதிரி மது பாட்டிலில் வந்து எக்ஸைஸ் டியூட்டி போடாமல் கட்ட மது பாட்டில் வெளில கொண்டு போகிறது, இந்த மாதிரி கேசஸ் தானே தவிர அதில் பெரிய அளவுக்கு மணி லாண்டரிங் எதுவுமே கிடையாது.
ம், ம். ம். ம், ம், ம்.
அந்த கேஸை வந்து சிபிஐ எடுத்து இது இடி எடுத்துன்னு கொஞ்ச நாள் ஆடினாங்க. அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் ஒரே போடா போட்டு நிறுத்தி வச்சுட்டாங்க அவங்க ஆக்சுவலாக.
ம்.
ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து எடப்பாடிக்கு திமுக அரசாங்கத்துக்கு மேலே குற்றஞ்சாட்டட்டும்.
ம்.
ஆனால் திமுக கோட்டை விட்ட விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ இவர் குற்றஞ்சாட்டு என்ன உருட்டுக்கள் என்ன திருட்டுக்கள்லாம் அவர் இனிமேல் தான் சொல்லணும்.
ம்.
அவர் சொன்னால் தான் திமுக அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
ம். ம்.
என்ன உருட்டுக்கள் என்ன திருட்டுக்கள் இனிமேல் பிரச்சாரத்தில் பார்க்கணும். ஆனால் இவருடைய உருட்டு திருட்டெல்லாம் நேற்றே வெளில வந்துருச்சு.
ம்.
அந்த மீட்டிங் முடிச்ச உடனே நேற்றே வெளில வந்துருச்சு.
<laughs> வீடியோவே வெளியில வந்துருச்சு.
ஆமாம், இவரோட கூட்டத்தோட ரகசியம் அப்படியே அதிமுகவில் இருக்கிற எல்லாருமே எடப்பாடிக்கு ஒரு பெரிய மக்கள் திரள் கூட்டம் அப்படியே வந்துருது அது இதுன்னாங்கல்ல.
ஐயோ. ம். பத்திரிகையாளர்களே பல நேரங்கள்ல
ஆமாம், வந்துருச்சுன்னா அதோட ரகசியம் தெரிஞ்சு போச்சு. அது எனக்கு அது நேற்று வந்து தான் தெரியணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இந்த காலத்தில் யாருமே ரூபா இல்லாத ரூபா இல்லாத எந்த கூட்டமும் வராதுங்க.
எல்லாருமே இந்த மாதிரிதான்.
அது அவரும் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம், ம்.
பல கட்சிகளில் பண்ணுறதை அவரும் பண்ணுறார். அவருக்கு தானாக திரண்டு வந்த கூட்டம் இல்லை, தானாக கூடிய கூட்டம் இல்லை, கூட்டப்பட்ட கூட்டம், பணம் கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் தான் இது வரையும் போயிருக்கு எல்லாமே.
ம். ம். ம், ம்.
அதுதான் வந்து அவர் காமிச்சிருக்கார். பணம் கொடுத்து கிராமங்கள்லேருந்து பணம் கொடுத்து கூட்டு வராங்க ஆளுங்களை, சுற்று வட்டார கிராமங்கள்லேருந்து பணம் கொடுத்து கூட்டு வராங்க.
ம். ம், ம். இல்ல சில ப சமீபத்துல ஒரு ஒன் வீக்காவே சில விவாதங்கள்ல பார்க்கும்போது சில பத்திரிகையாளர்களே வந்து எடப்பாடிக்கு கூட்டு கூட்டத்தை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும், இந்த அளவுக்கு கூட்டம் கூடும்னு யாரும் எதிர்பார்க்கல அப்படிங்கிறதையும் பேச நேர்ந்தது. அதற்கான விடை கிடைச்சிருச்சு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
இது விலை வந்து நேற்று இந்த வீடியோ வந்ததுனால விடை தெரியுது இல்லைங்க.
இல்ல ரொம்ப ஹைப்பா இருக்கே சார். ஒரு பகுதிக்கு ஆறு டு பத்து லட்சம் அப்படிங்கிறது இது வந்து ரொம்ப ஹைப்பா இருக்கே.
அதாவது இல்லைங்க, ஒரு ஒன்றியத்துக்கு ஆறு லட்சம் பத்து லட்சம் ஒரு ஒன்றிய அளவில் ஒரு மூணு நாலு ஒன்றியம் ஒரு தொகுதியில் இருந்து வச்சுக்கோங்க.
ம்.
ரெண்டு ஒன்றியம் இருந்ததுன்னா ஒரு தொகுதிக்கு பன்னெண்டு பதிமூணு லட்சம் கொடுக்குறாரு ஒரு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதாவது ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்களாம் கூட்டம் சேர்க்கறதுக்கு மட்டும்.
ம்.
கூட்டம் சேர்க்கறது, பேனர் வைக்கிறது, ஆ இதெல்லாம் தான் ஏன் பாஜகவோட கூட்டணி வச்சுருக்காங்க?
இதுக்கே இவ்வளோனா அப்ப தேர்தலுக்கு எவ்வளவு சார்?
இந்த பணத்தை எடுத்து செலவழிக்கிறதுல யாரும் எந்த இன்கம் டேக்ஸோ யாரும் வரமாட்டான்ல.
ம். இல்ல இல்ல கண்டிப்பா தேர்தல் ஆணையம் வழக்கு இப்பயே பதிவு பண்ணிருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம் நம்ம.
பணம் இல்லை, பணம் பண்ணுறானா பதிவு பண்ணுறானா, தேர்தல் ஆணையம் ஒரு பாஜக கை பொம்மையாக இருக்குது. அவன் எங்கே பதிவு பதிவு பண்ணுவான்? அவன் பாஜக சொல்கிறபடி ஆடின்னு இருக்கான், அவன் எங்கே பதிவு பண்ணுவான்?
இல்ல அமித்ஷா அவர்களுமே ஊழல் கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம், ஊழல் கட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், பாஜகவை தமிழக மக்கள் விரும்புறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அப்ப அமித்ஷா அவர்கள் இந்த காணொலியை பார்த்தா அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டார்.
ஏங்க அதிமுக ஊழலே பெருசாக இருக்குங்க டிவிஎஸ்சியில். அதை அதை ஊழல்னு சொல்லிட்டு ஊழலுக்காக தான் நான் வந்து ஊழலை ஒழிக்கிறதுக்காக தான் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தான்னு அமித்ஷா சொன்னார்னா அது இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த நகைச்சுவையாக இருக்கும் அது.
ம். ம்.
ஆமாம், ஏன்னா அங்கேயும் ஊழல் இருக்குது.
<laughs>
நீங்கள் திமுகவை தோக்கடிக்கணும், அதனால் அதிமுகவை சேர்ந்தேன்னு சொல்லுங்கள், அது ஒத்துக்கலாம்.
ம்.
ஊழலை வந்து திமுக ஊழல் கட்சியான திமுகவை எதிர்ப்பதற்காகத்தான் நாங்கள் அதிமுகவோடு இணைந்திருக்கிறோம்னா அதிமுக இதை விட ஊழலாச்சே. உங்கள் கூட எதுக்கு சேர்ந்துருக்காங்க?
ம், ம்.
இடி சிபிஐலாம் வராத இருக்கிறதுக்காக சேர்ந்துருக்காங்க. அதெல்லாம் வரக்கூடாதுன்னு தானே பணத்தை இப்படி தாராளமாக பணத்தை எடுத்து எப்படி செலவழிக்கிறீங்க? இதெல்லாம் வந்து நீங்கள் எதுவும் வராதுன்னு நம்பிக்கையில் தானே செலவழிக்கிறாரு.
ம், ம்.
இதுவே வேறு கட்சி பணத்தை எடுத்தால் வந்துருவான்ல, அங்கேருந்து உடனே ரைடு ஆரம்பிச்சிருவான்ல.
ம்.
ஆனால் இது வந்து உருட்டுக்கள் திருட்டுக்கள்லாம் வந்து இவங்களோட உருட்டுக்கள், எட எடப்பாடியோட உருட்டுக்கள் திருட்டுக்கள் தான் வெளியே வரும் போல இருக்குது. நான் சொன்னேன், நீங்கள் திமுக எக்ஸ்போஸ் பண்ணுங்க, ஒரு எதிர்கட்சியாக இருந்து பண்ணுங்க.
ஓகே.
ஆனால் நீங்கள் வந்து சும்மா சவடால் விட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலன்றதுக்காக நீங்கள் வந்து உத்தம புத்திரர்கள் ஆகலை.
ம்.
நீங்கள் உத்தம புத்திரர்கள்லாம் கிடையாது.
ம், ம். ஓகே.
உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்காது இருக்குது இந்த கவர்மெண்ட்டு. அதுதான் நம்மளுடைய பாயிண்ட் ஆக்சுவலாக.
ஓகே. OPS அவர்கள் எழுதிய ஒரு கடிதம். அவர் யாருக்கு? மோடிக்கு எழுதியிருக்கிறார், பிரதமர் மோடிக்கு எழுதியிருக்கார். ஆனா அது பொதுவெளியில பப்ளிஷ் பண்ணிட்டார். நம்ம எப்படி ஊடகங்கள் வந்து செய்தியை வெளியிடுதோ அந்த மாதிரி அந்த செய்தியை ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கார். ஆஹ் ஏன் வெளியிட்டார் அப்படிங்கிறது ஒரு காரணம். இவ்வளவு இறங்கி போய் என்னுடைய உங்களை சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் வழி அனுப்புவதற்கும் வரவேற்பதற்கும் என்னுடைய பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இறங்கி போய் கடிதம் எழுத வேண்டிய அவசியம் இல்லை.
வேறு வழி இல்லைங்க. அவரை ரோட்டில் நடு ரோட்டில் நிறுத்திட்டாங்க. அவரை என்ன பண்ணுவார் அவர்? அவருக்கு அவரை சி நீங்கள் எடப்பாடியோட துணை முதலமைச்சராக இருந்தீங்க, நீங்கள் அதிமுகவோட கோஆர்டினேட்டராக இருந்தீங்க, முன்னாள் முதல்வராக இருந்தீங்க, எல்லாம் கரெக்டு.
முன்னாள் முதலமைச்சர். ம்.
ஆனால் ஒரே உரையில் இருவாள் இருவாள் என்றைக்குமே இருக்க முடியாது. அதில் வந்து மோதல் வரதான் செய்யும். அதை நீங்கள் எதிர்பார்த்து ஒரு ஷ்ரூடான அரசியல்வாதினா அந்த அந்த கட்டத்தை எதிர்பார்த்து நீங்கள் காய்களை நகர்த்தணும். நீங்கள் அந்த நகர்த்தலை, பதவி இருக்கிறதையும் ஜாலியாக மிக்சர் சாப்பிட்டுன்னு உட்காந்துருந்தீங்க.
ம்.
இன்றைக்கி அவன் உங்களை எடப்பாடி நல்லா ஸ்மார்ட்டாக இருந்து உங்களை வெளில தள்ளிட்டார். சரி, வெளில தான் தள்ளிட்டார்.
ம்.
உங்கள் உங்களை நம்பி உங்களை உங்களை நம்பி யாராவது வந்தாங்க உங்கள் பின்னாடி?
இல்ல வந்தாங்க அவங்க எல்லாம் இன்னைக்கு விரக்தியில
அந்த நாலு எம்எல்ஏ அந்த அவங்களுக்குலாம் நீங்கள் கை கொடுத்தீங்களா? அந்த காலத்தில் வந்தவங்களோட நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது பண்ணீங்களா? ஒன்றுமே பண்ணல. இப்போ உங்க கூட நாலு எம்எல்ஏ இருக்காங்க. சரி, ஓகே. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் காலில் விழறேன்றீங்க, அப்போ கூட உங்களை சேர்க்க மாட்டேன்றாரு. நீங்கள் வந்து நான் தான் வந்து அதிமுகவுடைய அடிப்படை விதிகள் படி நான் தான் ஒருங்கிணைப்பாளர், என்னை கட்சியில் சேருங்க, நான் காலில் கூட விழுறேன் அப்படின்றீங்க. அவர் வந்து உனக்கு காலம் கடந்து போச்சு, உங்களை சேர்க்க முடியாது அப்படின்றார் அவர்.
காலம் கடந்துருச்சு. ம்.
அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போது அப்போ அதிமுக கைப்பற்றணும் அல்லது இபிஎஸ்ஸை வீழ்த்தணும். அப்போது நீங்கள் அதுக்கேற்றபடி உங்கள் காய்களை நகர்த்தணும். நீங்கள் பாஜகவை நம்பி உங்கள் உங்கள் போராட்டத்தை நீங்கள் அமைக்க முடியாது.
ம்.
பாஜக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான். ஏன்னா அமைப்பு அமைப்பு ரீதியாக ஒரு கட்சியை வச்சிருக்கிற எடப்பாடியோட தான் அவர் இருப்பாரே தவிர உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார். உங்களை அவங்க என்டிஏலேயே வச்சுருக்காங்களான்னு தெரியாது, இனிமேல் தான் தெரியாது.
ம். ம். ம்.
இப்போ அதுவே தெரியாது. என்டிஏல அவர் என்டிஏல இருக்கிற மாதிரியே எடப்பாடி பேச மாட்டேன்றாரு.
ம். ம்.
ஓபிஎஸ் என்டிஏல இருக்காருன்னா அவர் எடப்பாடி அதை பற்றி கண்டுக்கவே மாட்டேன்றார், அவர் பேரையே சொல்ல மாட்டேன்றார்.
இல்ல டிடிவி தினகரனுக்கும் அதே தானே, என்டிஏ கூட்டணியில இருக்குன்னு டிடிவி தினகரன் சொல்றாரு.
அதான் இதுவரையும் எடப்பாடி ஒத்துக்கலையே.
ஆனா எடப்பாடி அவர்கள் ம்.
அவங்க ரெண்டு பேரும் என்டிஏல இருக்கிறது எடப்பாடி ஒத்துக்கலையே. இப்போ பாஜக என்ன பண்ண போகுது? பாஜக வந்து அமைப்பு ரீதியாக இருக்கிற கைவசம் இருபது பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கிற எடப்பாடியை நம்புவாங்களா, இல்லை அவங்கள பிடிச்சிப்பாங்களா?
இல்ல பிரதமர் அவர்களுடைய தமிழக வருகையில டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், இபிஎஸ் அவர்கள் இவங்க மூணு பேரையும் அமர வச்சு சமாதானப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
அந்த மாதிரிலாம் பிரதமர் ஈடுபடவே மாட்டாருங்க. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, அதெல்லாம் அவர் பண்ணவே மாட்டார். அவர் உங்ககிட்ட காது கொடுத்தா கேட்க மாட்டார். இந்த பாலிடிக்ஸை பொக்கே கொடுத்தா வாங்கிப்பார், ஹவாரியோனா ஹவாரி எஸ் ஆல் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பார். இவங்க ஏதாவது கடிதம் கொடுத்தா வாங்கி வச்சுப்பார், வாங்கி அமித்ஷா கிட்ட கொடுத்துருவார், அவர் தான்.
ம்.
இதெல்லாம் கவனிக்க வேண்டியது அமித்ஷா தான். அமித்ஷாட்ட போய் சொல்லுவார்.
ம்.
அவருக்கு எடப்பாடிக்கு தெரியாத இல்லை, எட சாரி மோடிக்கு தெரியாத விஷயம் கிடையாது. எடப்பாடி யாருன்றது அவருக்கு தெரியும். எடப்பாடி பண்ணுற வேலைகள் என்னன்னு தெரியாது அவருக்கு.
ம். ம். ம்.
பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க நீங்கள்?
ம்.
என்டிஏ மீட்டிங்கில் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் உட்காந்துருந்தீங்கல்ல, அப்புறம் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன பண்ணீங்க?
ஆமா.
அண்ணாமலை பழிய போட்டு விலகி போனீங்கல்ல, அப்புறம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் தயார் இருந்தீங்க.
ம்.
இப்போ மறுபடியும் நீங்கள் பாஜகவோட சேர்ந்துருக்கீங்க. பாஜகவோட சேர்ந்துருக்கும் போது அவங்க கொடுக்குற குடைச்சல் தாங்க முடியாமல், நாங்கள் பங்கு ஆட்சியில் பங்கு என்டிஏ ஆட்சின்னு சொல்கிறது அந்த குடைச்சல் தாங்க முடியாமல் நீங்கள் பாஜக கூட இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க? சிபிஐக்கு சிபிஎம்முக்கு ரத்தன கம்பளம் விரிச்சு வர இருக்கிறீங்க, தவெகவை கூப்பிட்டுட்டே இருக்கீங்க.
ஆமா. சீமான கூப்பிடுறாரு.
இதெல்லாம் வந்து பாஜக பார்த்துட்டே தானே இருக்காங்க. எங்கள் கூட இருக்கும்போதே எங்கள் கூட வரவே மாட்டாங்க கம்யூனிஸ்டுகள். அவங்கள கூப்பிட்றதுக்கு என்ன அடையாளம், என்ன அர்த்தம் அதுக்கு? தவெக வந்து கொள்கை எதிரின்னு பாஜக சொல்லியிருக்கான், அவங்கள கூப்பிட்றதுல என்ன அர்த்தம் இருக்குது? சீமான் வந்து பாஜக கடுமையாக எதிர்க்கிறார், அவங்கள கூப்பிட்றதுல என்ன அர்த்தம் இருக்குது? பாஜகவோட கூட பயணம் பண்ணும்போதே நீங்கள் கூப்பிட்டா அது ஏதோ பெரிய ஒரு அரசியல் ராஜதந்திரம் மாதிரி நீங்கள் கூப்பிடுறீங்களே.
இல்ல விஜய்க்கும் சீமானுக்குமான அழைப்புல அவர் தெளிவா சொல்லிடுறாரு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு நீங்க வாங்கன்றாரு அவரு.
அதாங்க, பாஜக இருக்கிற இடத்துல அவங்க எட்டியே பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்ட பிறகு அவங்கள கூப்பிடுறதுல என்னங்க அர்த்தம் இருக்குது?
ரெண்டு பேரையுமே. ம். ம்.
நீங்கள் கூப்பிடுறது பாஜகவுக்கு உங்கள் மேலே சந்தேகத்தை உண்டாக்குது. நீங்கள் அவங்கள பாஜகவை கூட இருந்துன்னு நீங்கள் கூப்பிடுறது பாஜகவுக்கு உங்கள் மேலே சந்தேகத்தை உருவாக்கியிருக்கு.
ம்.
இப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு யாராவது சொல்லியிருக்க மாட்டாங்களா? அமித்ஷா சொல்லியிருக்க மாட்டாரா?
ம்.
இல்லை டபுள் கேம் ஆடிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
பாஜகவோட நீங்கள் போயிட்டே இருக்கும்போதே நீங்கள் வந்து சிபிஎம்க்கு அழைப்பு கொடுத்தீங்கன்னா, ரத்ன கமலா அழைப்பு கொடுத்தீங்கன்னா, அவன் சிபிஎம் ஒரு கட்டத்துலேயும் அவன் கூட சேர மாட்டான், பாஜக இருக்கிறதுக்கே வர மாட்டான் அவன். அவனை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போது பாஜக பார்த்து தானே இருப்பாங்க. அப்போ டபுள் கேம் ஆடுறீங்கல்ல. நீங்கள் அதிமுகவில் சசிகலாவை வெளில தள்ளினீங்க, ஓபிஎஸ்ஸை வெளில தள்ளினீங்க, தினகரனை வெளில தள்ளிங்க.
ம்.
இப்போ பாஜகவோட கூட்டணி சேர்ந்து பாஜகவோட பத்து மாதத்துக்கு முன்னாடி சேர்ந்தது தப்புன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஐயோ பத்து மாதத்துக்கு முன்னாடி சேர்ந்தது தப்பு, வேறு வழியில் நம்மளை லாக் பண்ணிட்டாங்க, நம்மளை பிடிச்சி நம்ம எப்படியாவது வெளியில் வரணும்னு பார்க்குறீங்க. தாவேக்காவோட சேர்ந்தால் அதிமுக தொண்டர்களும் தாவேக்காவோட போகணுன்னு தான் விரும்புகிறாங்க பெரும்பாலும்.
ம். ம்.
நீங்கள் தாவேக்காவோட போகணுன்னு ட்ரை பண்ணுறீங்க, இங்கே லாக் ஆகிட்டீங்க. இங்கேருந்து நீங்கள் வெளில வர்றது கஷ்டம் ரொம்ப.
ம்.
அதை விடவும் முடியல, அதோடு இருக்கவும் முடியல. போகிற இடத்துலலாம் கேள்வி கேட்குறாங்க, யாருங்க கூட்டணி ஆட்சியாங்க, பாஜக பங்கு பெறுவாங்கன்னு உங்களுக்கு சங்கடமாக இருக்குது.
ம்.
இப்போ என்னன்னா லாக் ஆகிட்டோமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் சிபிஎம்மும் சிபிஐயும் திருமாவெல்லாம் அழைக்கிறீங்க.
ம்.
பாஜக கூட்டணிக்கு அவங்க ஒரு காலத்துலையும் வரப்போகிறது இல்லை. அவங்க அழைக்கிறதுக்கான காரணம் என்ன?
ம். இவங்க நாலு பேருமே அழைத்த நாலு பேருமே நிராகரிச்சுட்டாங்க.
அதை ஏன் அழைச்சிங்க முதல்ல? பாஜக கூட இருக்கும்போது ஏன் அழைக்கிறீங்க? அந்த சைடே அவங்க தலை காமிக்க மாட்டான்னு சொல்லும் போது ஏன் அழைக்கிறீங்க என்ன? ஸோ அதனால் நீங்கள் குழம்பி போயிருக்கீங்க.
ம். ம்.
அது குழம்பி போயிருக்கு. அவருனே இந்த கூட்டத்தை கூ காசு கொடுத்து கூடுற கூடுற கூட்டத்தை பார்த்தோன்னே ரொம்ப இதாகிட்டார், அப்படியே ம சந்தோஷத்தில் குழப்பமாயிட்டார் அப்படியே.
இந்த சரி, ஓகே. இந்த சுற்றுப்பயணத்துல முதல்ல அவர் பேசி சர்ச்சைக்குண்டானது அந்த இந்து அறநிலைத்துறை நிதியை வந்து பள்ளி கல்லூரி கட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அதை பின்வாங்கினா, நான் இப்படி சொல்லலை அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு. இப்போ அவர் பேசி சர்ச்சையா இருக்கிறது, கோவில் கோவில் சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த இடங்களுக்கு பட்டா வழங்கி அதை உங்களுக்கே நாங்க வந்து வழங்கிடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா வீடே கட்டி தந்துருவோம் உங்களுக்குன்னு பேசியிருக்காரு. இதுக்கு இந்து முன்னணி எதிர்ப்பு தெ- தெரிவிச்சிருக்கு. இப்போ
ஆமாங்க, கோவில் கோவில் சார்ந்த இடங்கள்ல இந்துக்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க, வேறு முஸ்லீம்கள் கூட இருப்பாங்க.
ம் ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அவங்களுக்கும் சேர்த்து கொடுத்தா இந்து முன்னணி இருக்க தான் செய்யும்.
அவங்க வக்பு திருத்த சட்ட மசோதாவை எடுத்துட்டு வந்து பே பேசுறாங்க, இது வந்து ரொம்ப தவறானது, கண்டனத்துக்குரியது, அது எப்படி நீங்க சொல்ல முடியும்?
ஆமாம்,
அப்ப இந்த அறநிலைத்துறை கோவில்களுக்கு சொந்தமான இடங்களை தூக்கி நீங்க கொடுத்துருவீங்களா? அப்ப சிறுபான்மையினருக்கு ஆதரவு அப்படிங்கிற வேறொரு பொய் இதை வந்து நீங்க கையில எடுக்கிறீங்க, ரெட்டை வேடம் போடுறீங்களான்னு இந்து முன்னணி கொந்தளிச்சிருக்கு.
அதுலேயும் இரட்டை வேடம் தான். அதாவது பாஜக வந்து முஸ்லீம்கள்கிட்ட இருக்கிற அந்த வக்போர்டு நிலத்தை எடுக்கிறதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டுறாங்க.
ம். ம் ம் அப்ப எதிர்த்தாரு இவரு.
ஆ அதை வந்து அதை வந்து எதிர்க்கிறாரு.
ஆமா ஆமா.
ஆனால் கோவில் நிலத்தை தூக்கி ப்ரைவேட்டாக எவன் குத்தகை கொடுக்காம இருக்கானோ, பல நாள் வாடகை கொடுக்கானோ கொடுக்காம இருக்கானோ அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு அவர் ட்ரை பண்ணுறார்.
அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு
அதை வந்து நிச்சயமாக இந்து முன்னணி எதிர்க்க தான் செய்வாங்க.
ம் ம்.
கோவில் சொத்தை வந்து நீங்கள் எப்படி இந்த தூக்கி கொடுக்க முடியும்?
ம் ம்.
நீங்கள் கோவில் சொத்தை வந்து எங்க கோவில் சொத்தை வந்து கல்விக்கே கொடுக்கக்கூடாது, கோவில் வருமானத்தை கல்விக்கே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறவர் கோவில் சொத்துக்களை வந்து ஏற்கனவே அதுக்கு அனுபவிச்சு அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அப்போ அதெல்லாம் யாரோட சொத்து?
ம் ம். அதாவது அதுக்கு தானே அதை பாதுகாக்க தானே அறநிலையத்துறை இருக்கு. ஆமா ஆமா. யார் இருக்காங்களோ அவங்களுக்கு.
இந்து முன்னணியோட பாயிண்ட் என்ன? இதெல்லாம் வந்து ராஜாக்கள் கொடுத்தது, அரசர்கள் கொடுத்தது, அந்த சொத்து தானே அங்கே இருக்குது.
ஆமா.
இல்லை பெரிய ஜமீன்தார்கள் கொடுத்தது, அந்த மாதிரி சொத்துக்கள் தானே அங்கே இருக்குது.
ம்.
அதை நீங்கள் வந்து அனுபவிக்கிறவங்ககிட்டே குடிச்சிங்கன்னா கொடுத்தீங்கன்னா அது எப்படி சரியாகும்? அதை எப்படி இந்து முன்னணி ஏற்றுப்பாங்க? அதில் ஒரு ரெட்டை வேடம் இருக்கு இல்லையா?
ம், ம்.
அதுதான் அவங்க சொல்கிறாங்க.
ம், ம்.
ஆக்சுவலாக இவருக்கு என்ன சொ சொல்கிறதுனே தெரியலைங்க.
ம்.
தீபாவளிக்கு கைத்தறி சேலை கொடுப்பேன், கைத்தறி சேலையை கொடுப்பேன்றார்.
ஆமா. கைத்தறினால பட்ட பட்டு சேலை குடுப்பேன் அப்படின்னு.
அதாவது நம்ம தமிழ்நாட்டுடைய ஃபெஸ்டிவல்ன்றது பொங்கல் தான். பொங்கலுக்கு ஏற்கனவே வேஷ்டி சேலையெல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்காங்க ரேஷனில்.
ம்.
இவர் திடீர்னு வந்து தீபாவளின்றார்.
ம்.
இந்த தீபாவளின்ற கான்செப்டே வந்து திராவிட இயக்கங்கள் ஒத்துக்கிற கான்செப்ட் கிடையாது. அது ஆக்சுவலாக இவர் திராவிட இயக்கத்திலே இல்லை போல் இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட முழுசாகவே இந்துத்துவ ஆகிட்டார்னு நினைக்கிறேன். அதனால் தீபாவளிக்கு வந்து சேலை கொடுக்குறேன்னு அந்த லெவலில் இறங்கிட்டார் அவர்.
<laughs> ம், ம்.
அதாவது வந்து எப்படி வந்து இந்த முருகன் மாநாட்டில் கலந்துட்டாரோ, அதுக்கப்புறம் மறுத்தாரோ, அப்புறம் எப்படி இந்த கோவில் பணத்தை எடுத்து வந்து கல்லூரி கட்டக்கூடாதுன்னு சொன்னாரோ, ஸோ டோட்டலி is கன்ஃபியூஸ்டுங்க.
ஆமா.
அவர் வந்து குழப்பத்தில் இருக்கார். அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டும் பாருங்கள், இந்த மாதிரி பேசுகிற விஷயங்களும் பாருங்கள், டோட்டலி கன்ஃபியூஸ்டாக இருக்கார். ஏதோ ஒரு விரக்தியில் இருக்கார்.
ம்.
இல்லை அந்த கூட்டத்தை பார்த்து அவர் ரொம்ப இதாகிட்டார்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. ஓபிஎஸ் அவர்கள் பகிரங்கமாக கடிதத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அ பலமுறை ரகசியமாக ட்ரை பண்ணார், மறுக்கப்பட்டது அந்த மீட்டிங்கை. அமித்ஷா அவர்களே சந்திக்க முடியாத நிலையில இந்த முறை அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதாம நேரடியாக பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. ஆஹ் இப்போ வரைக்கும் அஃபீஷியலா அவருக்கு வந்து டைம் வழங்கப்பட்டிருக்குன்னு தெரியல. இபிஎஸ் அவர்களும் அவரும் கேட்டிருக்காரு. ஆஹ் இப்ப இது யாருக்கு அனுமதி கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இபிஎஸ்க்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ம், ம்.
ஏன்னா அவர் இல்லை ஓபிஎஸ்க்கு கொடுத்தாங்கன்னா இபிஎஸ் கோவம் வரும். அவரை ஏன் கொடுத்தீங்க, அவருக்கு ஏன் கொடுத்தீங்க, நான் தானே அஃபிஷியலாக கூட்டணிக்கு தலைமை தாங்கிறேன் நான் தானே, எனக்கு தெரியாது ஏன் கொடுத்தீங்க, அவரை நாங்கள் சேர்க்கறதாவே இல்லை அப்படின்னு அவருக்கு வருத்தம் உண்டாகும்.
ம், ம். ம். கூட்டணியில இருக்கேன். ம், ம், ம். ம்.
கோ ஆனால் வெளிப்படுத்த முடியாது. பாஜக நீங்கள் கோச்சி இப்போது பிரதமர் வந்து ஒருத்தரை பார்க்குறதுன்னு தீர்மானிச்சாருன்னா நீங்கள் யாரும் தடுக்க முடியாதுங்க.
ம். தடு ஆமா.
அவர் வரும்போது பொக்கே கொடுத்து வரவேற்கிறதுக்கோ இல்லை போகும்போது பொக்கே கொடுத்து வழி அனுப்புறதுக்கோ அவர் கவர்மெண்ட் வந்து பிர பிரதமர் அலுவலகம் வந்து ஓபிஎஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டா பாஜக இவர் இபிஎஸ் ஒன்றும் தடுக்க முடியாது அதை.
ம். ம். ம், ம், ம்.
ஆனால் இபிஎஸ்க்கு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, இபிஎஸ்க்கு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஓபிஎஸ்க்கு அந்த வாய்ப்பு இருக்கான்னா அது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் யோசிப்பாங்க.
ஓகே. இல்ல அந்த வாய்ப்பு இல்லாத ஓபிஎஸ் இந்த பகிரங்கமா இந்த கடிதத்தை பப்ளிஷ் பண்றதுக்கே பின்னணி ஏதாவது இருக்குமாங்கிறதான்.
இல்லை அவர் வந்து ஒரு கடைசி கடைசி முயற்சியாக அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறார். பாஜக நமக்கு உதவுமா?
புது கட்சி தொடங்குகிறார்.
ஏன்னா அவர் அதுக்கு அடுத்த முடிவு வேறு முடிவுக்கு போகலான்னு ஆச்சரியப்படுத்துக்கல. அதுக்கு அடுத்தது வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு விலகினாலும் ஆச்சரியப்படுத்துக்கல.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து இபிஎஸ் எழுத்து அரசியல் பண்ணணுங்க.
ம்.
அந்த அந்த ஃபோக்கஸை வந்து அவர் மிஸ் பண்ணுறார். பாஜகவை நம்பி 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 ஏமாந்து போகிறார். அதனால் இபிஎஸ் எழுத்து நீங்கள் ஃபைட் பண்ணணும்னா நீங்கள் அவரை முதல்ல வந்து சைட்லைன் பண்ணணும், அவர் அரசியல்லேருந்து ஓரம் கட்டணும் அப்படின்னா நீங்கள் எடுக்க வேண்டிய ஆயுதம் வேறு. அது பாஜக நம்பி பிரயோஜனம் இல்லை.
ம், ம்.
பாஜக இபிஎஸ் நம்பி இருக்குது இந்த எலெக்ஷனில்.
ஆமா.
இபிஎஸ் விட்டு போனால் கூட பிடிச்சி இழுத்து கூட வச்சுப்பாங்கன்ற லெவலில் தான் அது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இபிஎஸ்ஸை நீங்கள் ஃபைட் பண்ணணும்னா நீங்கள் அந்த கூட்டணியிலே இருக்கக்கூடாது. நீங்கள் வேற ஒரு கூட்டணியில் இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் ஒரு தவெக உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் திமுக கூட்டணி கூட போங்க, அது வேறு விஷயம்.
ம். ம், ம்.
ஆனால் நீங்கள் இபிஎஸ் தான் உங்கள் குறி, அவரை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர் உங்களை சேர்க்க போகிறதில்ல. அதிமுக ஒன்றுபடுறதை அவர் விரும்பலை. அவர் சுயநலம் காரணமாக அவர் நான் தான் தலைவர், யாரையும் சேர்க்க மாட்டேன்னு ஒரு பிடிவாதமாக இருக்கார். அப்போ நீங்கள் அவரை வீழ்த்தணும்னு ஒரு முடிவு விடுங்க. இந்த மாதிரி அடமெண்ட்டாக இருக்கிறவரை நீங்கள் நீங்கள் உங்கள் உங்களுக்கு ஏற்ற ஆயுதம் எதுவோ அதை எடுத்து நீங்கள் வீழ்த்துங்க அவரை.
ம், ம். ஓகே.
நீங்கள் அதுக்கு தவெகவோட சேரலாம், இல்லை திமுகவோட தனி கட்சி ஆரம்பித்து திமுகவோட கூட்டணி அமைங்க. எங்கெங்கே அதிமுக போட்டி போடுறதோ அதெல்லாம் தோக்கடிங்க, அவருக்கு ஒரு பின்னடைவை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் அந்த கட்சியை கைப்பற்றுங்க.
ம்.
அரசியலில் இதெல்லாம் நடக்க தான் செய்யும்.
ம். ம்.
இப்போ ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜானகி போட்டி நடந்ததில்ல, ஜானகியை வந்து எம்ஜிஆரோட மனைவி, அவங்ககிட்ட நம்ம மோதக்கூடாதுன்னு ஜெயலலிதா நினச்சாங்களா?
ஆமா, ஜே ஜானி. இல்ல, இல்ல.
உங்களுக்கு ஈக்குவலாக நானும் மோதுவேன்.
அவங்களே விட்டு கொடுத்துட்டு போற அளவுக்கு அவங்க செயல்பட்டாங்க.
ஆ, தேர்தலில் வீழ்த்தினாங்கல்ல, வீழ்த்தின பிறகு தானே வழிக்கு வந்தாங்க.
ஆமா, அதான் அவங்க தான் சரியானவங்கன்னு இவங்க முடிவு எடுக்கிறாங்க அந்த இடத்துக்கு.
தேர்தலில் வீழ்த்தின பிறகு தானே வழிக்கு வராங்க.
ஆமா, ஆமா.
அப்போ நீங்களும் வந்து எடப்பாடியை வந்து தேர்தலில் வீழ்த்தணுங்க.
ம்.
அதுக்கு நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணுங்க.
இவர் ஏதோ திட்டம் தீட்டி இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு.
அதிமுக ஆமாம், அப்படி திட்டத்தை அவர் தீட்டினானா அதை செயல்படுத்தணும்.
ஆஹ் என்ன பண்றாரு அப்படிங்கறது. ம்.
பாஜகவை நம்பி உங்கள் இபிஎஸ்ஸோட நீங்கள் ஃபைட் பண்ணாதீங்க. அவங்க எந்த நேரத்துலையும் உங்களை தூக்கி போட்டுருவாங்க. இப்போ கூட உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குதா?
ஓகே.
தினகரன் சொல்லிட்டார், நான் அப்பாயின்மெண்ட் கேட்கலன்னு நீங்கள் சொல்லிட்டார் அவர்.
ம், ம், ம்.
ஆனால் இவர் வந்து இவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்களா இல்லைன்றது நிச்சயமாக அது ஒரு டஃப்பான ஒரு விஷயம் தான்.
ம்.
அப்படி அப்பாயின்மெண்ட் கொடுத்தாலே இவர்கிட்ட அரசியலில் அவர் பேச மாட்டார்.
ம். ம்.
பிஎம் வந்து இவர்கிட்ட அரசியல்லாம் பேச மாட்டார். ஈவன் எடப்பாடிட்டே அரசியல் பேச மாட்டாருங்க பிஎம். சொல்கிறதெல்லாம் கேட்டு பாரு தவிர சொல்ல.
ஓகே.
ஏன்னா அமித்ஷாட்ட முழுசாக ஒப்படைச்சிட்டாங்க.
சும்மா ஜஸ்ட்.
இப்போ பார்ட்டி விஷயம் அமித்ஷா தான் பார்க்குறாரு.
ம். ஓகே.
அதனால் பொக்கே கொடுத்தா வாங்கிப்பார், என்னன்னு கேட்பார், விசாரிப்பார், எப்படி இருக்குன்னு. ஒருவேளை பொதுக்கூட்டம் நடந்தால் அதில் பேசினா ஒருவேளை இபிஎஸ் வந்து ஒரு முதல்வர் கேண்டிடேட்டு, முதல்வர் அடுத்த முதல்வர் இவர் தான் கூட பேசலாம். ஆனால் பொதுக்கூட்டம் எதுவுமே ஏற்பாடு பண்ணலை போல் இருக்கேன்.
ஓகே. ஓகே. எந்த நிகழ்ச்சியும் இருக்கிற மாதிரி தெரியல.
இருபத்தாறு இருபத்தேழு ரெண்டு நாள்லையும் பொதுக்கூட்டம் எதுவும் இல்லை.
ம்.
அப்போ தனியாகவும் ப்ரெஸ்ஸை வந்து நார்மலி பிரைம் மினிஸ்டர் ப்ரெஸ்ஸையே மீட் பண்ண மாட்டார்.
சந்திக்க மாட்டார்.
அப்புறம் எங்கே அவர் பேசுவார், எந்த இடத்துல பேசுவார்? அரசாங்க ஃபங்க்ஷனில் பேச முடியாது. அப்போ தனிப்பட்ட முறையில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் கொடுக்க மாட்டார், பொதுக்கூட்டத்துலையும் பேச மாட்டார். அப்படின்னா அப்போது பிரைம் மினிஸ்டர் இந்த வாட்டி வரதில் வந்து இவருக்கு என்ன ரிலீஃப் கிடைக்கும் போகுது இபிஎஸ்க்கு?
ஓகே.
ஒரு ரிலீஃபும் கிடைக்காது.
டைம். ஆமா.
அமித்ஷா வரும்போது அவர் ஏதாவது இல்லைங்க இபிஎஸ் தாங்க முதலமைச்சர் அப்படின்னு சொன்னார்னா அது இவருக்கு ஒரு ரிலீஃபாக இருக்கும்.
அதை எதிர்நோக்கி இபிஎஸ் அவர்களும் காத்திருக்காரு அப்படிங்கிறதும் தெரியுது.
வேணா ஒரு லெட்டர் வேணால் கொடுக்கலாம், தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்குது, நீங்கள் தயவுசெய்து மாற்றி நீங்கள் சொல்லுங்கள், அமித்ஷாக்கு நீங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி பிரைம் மினிஸ்டர் வேணால் லெட்டர் கொடுக்கலாமே தவிர பிரைம் மினிஸ்டர் வாயை திறந்து இந்த தமிழ்நாடு பாலிடிக்ஸில் அவர் பேச மாட்டார்.
ம். ஆமா. ம். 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 ஓகே. நேரம் கிடைக்குதா என்னன்னு தெரியல ஓபிஎஸ் அவர்களுக்கு. ஆனா அமித்ஷா அவர்களுடைய கோபத்திற்கு ஆளாகி இருப்பார் அப்படிங்கறத மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.
புரிஞ்சுக்க முடியுது.
நன்றி, வணக்கம்.